எல்லோருக்கும் வணக்கம் நான் இன்னைக்கு மீண்டும் இங்க வந்திருக்கிறது காரணம் என்னால இன்னைக்கு எபிசோட் பார்த்துட்டு என்ன சொல்றது எதுவும் பேசாம இருக்க முடியல நான் வந்து இங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில ஒர்க் பண்றேன் நைட்டு தான் காலையில நேரத்துல தான் வேலை முடிச்சிட்டு வருவோம் அப்ப வந்த உடனே நேரா போய் படி தூங்கலாம்தான் தோணும் ஆனா அது கூட இல்லாம நான் டைரக்டா பேசுறேன்னா அந்த அளவுக்கு குந்தளிச்சு நான் எபிசோட் பார்த்துட்டு எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல சிநேகனை பத்தி அந்த வர்ணிக்கிறதுக்கு இந்த தமிழ் அகராதியிலேயே கெட்ட வார்த்தைகள் கிடையாது அந்த மாதிரி ஒரு கேவலமான முடிச்ச வைக்கி ஸ்னேகன் அவர்கள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காயத்ரி காயத்ரி வந்து ரொம்ப காமெடி என்னன்னா காயத்ரி வந்து ஓவியம் வந்து விஷம் விஷம் இவங்க வந்து இருக்கிறதுல பெரிய எச்ச வந்து காயத்ரி தான் அவங்க வந்து மத்தவங்களை எச்சன் சொல்றது சொல்றது இருக்கறலே கேவலமான அது கூட இந்த இந்த கேவலமான ஜென்மங்கள்லாம் ஒத்து உதறது புரிஞ்சுதுங்களா ஓ இந்த காயத்ரி தான் ஹெட்டு அவ்வளவு அனுசரிச்சு போலாம் ஜூலி உன்னை பத்தி பெருமையா பேசி நான் வீடியோ எல்லாம் பண்ணமா நிறைய பேர் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா பர்ணி அண்ணனோட விஷயத்துல நீ நடந்துகிட்டது வந்து கொஞ்சம் கூட ஒத்துக்கவே முடியாது யாராலேயே அந்த மாதிரி நீ கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம அவர் இவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காரு இவ்வளவு பிரச்சனை வந்து போகும் உடனே இருக்காரு உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு நீ எழுதப்ப அவர் வந்து கேட்டிருக்காரு நீ அவ்வளவு ட்ராமா பண்ணப்ப என்ன ஏது நீ வந்து கண்டுக்காத இதெல்லாம் தைரியமா அவர் வந்து புத்தி சொல்லியிருக்காரு அதெல்லாம் கூட கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு காயத்ரிக்கு வந்து அதுவே ஒரு ஏச்சை அதுக்கு ஏச்ச வேலை பார்க்க வேண்டியது உனக்கு அவசியம் தானே உனக்கு எவ்வளோ நல்ல மரியாதை இருக்கு நீ மரியாதை நீ நீயா இருக்கலாம் அந்த யாரையும் நடித்து நீ அப்படி பணம் சம்பாதிக்கணும் அது அப்படி வந்து தயவு செஞ்சு நினைக்காத நீ கொஞ்சமாவது என்ன சொல்றது திரும்ப இவங்களெல்லாம் புரிஞ்சுக்குவேன் நான் நம்புகிறேன் அவங்களை கூட சேர்ந்து நீயும் நடிக்காத தயவு செஞ்சு காயத்ரி விரிச்ச வ வலையில் அவளுக்கு வேலை கரைய நீ போய் விழாத புரிஞ்சதா ஜூலிக்கு உனக்கு சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் காயத்ரி வந்து சொன்னாங்க நிறைய பேர் வந்து கிரிமினல் மைண்டட் ஓவியம் வந்து மூஞ்சியில் அடித்த மாதிரி கேட்டுட்டாங்க அப்ப ஐயோ டெல்லி மீ தட் ஆம் ஆம் கிரிமினல் அப்போ வந்து காயத்ரி சொல்றாங்க ஒருத்தவங்களை வந்து சொல்றா நான் உன்னதா சொல்றேன்ற மூஞ்சிக்கு நேராக சொல்றதுக்கு கூட உனக்கு துப்பு இல்லை நீ வந்து பொரளி பேசுறியா ஸ்னேகன் இந்த வீட்டில் இருக்கிற எல்லா ஆண்களுமே அவங்கள பத்தி வர்ணிக்கணும்னா அந்த வார்த்தை வந்து தமிழில் வந்து போல ஆரம்பிச்சு டைல முடியும் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ஆண்களும் அந்த மாதிரி சரியா அப்ப அந்த மாதிரி வர்ணிக்க கூடிய மிகப்பெரிய ஆண்கள் எல்லா பண்புமுடைய ஆண்கள் அந்த மாதிரி ஒரு ஆண்கள் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க அப்புறம் காயத்ரி சொன்னது ஆரவ பத்தி நான் சொல்றேன் உனக்கு வந்து பிடிக்கும்னா பிடிக்கும் சொல்லி பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு சரியா அதை பத்தி நீ எதுக்கு ராங்கா பேசுற நீ அந்த பொண்ணை பத்தி என்ன சொல்றது நீ லூசா அடி என்ன லூசா அடுத்த நாளே வந்து சொல்றா ஏன்டா நீங்க நடிக்கிறது இல்லையா சினிமால ஒரு பொண்ணை பார்த்த உடனே லவ் வர்ற மாதிரி பார்த்த உடனே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி நீ நடிக்கலையா அது ரியல் வந்து ஒரு பொண்ணு உடனே உண்மையான காதில் வந்துருச்சுன்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ண இப்படிதான் அந்த பொண்ணை கேவலப்படுத்தலையா எது வந்தாலும் நேரம் பேசு நீயும் எல்லா ஆண்களையும் மாதிரி உன்னையும் போல ஆரம்பிச்சு டெய்ல முடிக்கிற வார்த்தையில தான் வர்ணிக்கணும் அந்த மாதிரி கேவலமான ஆண்கள் இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதை வந்து நினைச்சாலே என்ன சொல்றது என்னடா இப்படி ஆயிடுச்சே எனக்கு வந்து அவ்வளவு வருத்தம் பரணி அண்ணனை வந்து இப்படி துரத்துனதுல கண்டிப்பா இவங்க எல்லாம் அனுபவிப்பாங்க ஒருத்தரா ஒருத்தரா தமிழ்நாட்டு மக்கள் வாயிலையே அவங்க வாயில பேசுற கெட்ட வார்த்தையே கேட்டு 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 எப்படின்னு ஒரு நாள் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே வரத்தான் செய்யும் அப்ப இதெல்லாம் நாங்க எல்லாம் பேசுனது உங்களுக்கு தெரியத்தானது செய்யும் அப்பாவது கொஞ்சமாவது புத்தி வரும்ல ஐயோ இப்படி கிடைக்கிறாங்களே நம்ம அந்த அளவுக்கு இருந்திருக்கோம் இந்த தயவு செஞ்சு தப்பா ப்ராஜெக்ட் பண்றாங்க தப்பா ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னு சொல்லாதீங்க உங்களை யாரும் தப்பா ப்ராஜெக்ட் பண்ணல நீங்க தப்பான ஆளுங்க தான் நீங்க எல்லாம் நல்லது பண்ணாதானே நல்லதா ப்ராஜெக்ட் பண்றதுக்கு ஒரு நல்லதாவது பண்ணிருக்கீங்களா என்னைக்காது வந்த ஒரு நாள் வந்து ஒரு நல்லதாவது நீ பண்ணிருக்கியா காயத்ரி ம் அதாவது சேரி பிஹேவியர் நீ ஓவியா சொன்ன சரியா மூஞ்சிய பார்த்தாலே கடைஞ்செடுக்கிறது கடைஞ்செடுத்திருக்கிற அந்த சேரியா தெரியுது அந்த அந்த அளவுக்கு ஒரு அதுக்கு ஆப்டான மூஞ்சி அதுக்கு தகுதியான மூஞ்சி மூஞ்சி உன்னோட கேரக்டர் இந்த கொழைய அடியில் சண்டை போடுவாங்கல்ல பொம்பளைங்க பஜாரிங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் தான் நீ அதுக்கப்புறம் ஆர்த்தி உனக்கு ஒத்துற ரைசா நமிதா இந்த ஜென்மங்கள்லாம் சரியா மெயின் இதுக்கெல்லாம் நீ அப்புறம் அந்த சக்தி ஜென்மம் சிநேகன் ஜென்மங்கள் இதுல எல்லாம் அவங்க கூட சேர்ந்து சின்சா சின்சா அடிக்கிறதுக்கு ஆப்டான கரெக்டான ஆளுங்க நீ வந்து சேரியா வந்துட்டு அந்த பொண்ணு சொல்றீங்க ஏன்னா சொன்னி அந்த பொண்ணோட ஹிஸ்டரி பத்தி உனக்கு தெரியுமா ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படி கேக்குற நீ எல்லாம் அந்த பொண்ணோட ஹிஸ்டரியை பத்தி பேசுற உன் ஹிஸ்டரி பத்தி உனக்கு தெரியுமா தமிழ்ல எல்லாரும் எப்படி போட்டு கிழி கிழின்னு உன்னை கிழிச்சிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா இவ்வளவு கேவலமான ஒரு கேரக்டர் புருஷன் கூட கூட வாழ்க்கை வாழ வந்து ஒழுங்க வாழ வக்கில்லாம நீ ஓடி வந்த நாய் நீ வந்து அந்த பொண்ணோட ஹிஸ்டரிய பத்தி நீ சொல்ற கொஞ்சம் கூட உனக்கு எல்லாம் உருத்தாதா மத்தவங்களை பத்தி இப்படி பேசுறோமே நம்ம ஒழுங்கா வர இருக்கோமா நம்ம வாழ்க்கை ஒழுங்கா இருக்கா இப்படி எல்லாம் கொஞ்சம் கூட இது உனக்கு உருத்தாதா அந்த ஆரவம் உன் கூட சேர்ந்து பொம்பளை மாதிரி அந்த வீட்டுல இருக்க எல்லா அம்பளைங்களும் கொஞ்சம் கூட என்ன சொல்றது ஆண்மையே இல்லாம பொம்பளை மாதிரி கூட சேர்ந்து என்ன என்னமோ சொல்லுவாங்களே பொறணி பேசுறதுன்னு சொல்லுவாங்க சரியா அந்த மாதிரி இந்த அளவுக்கு ஆண் பிள்ளைகள் வந்து பொருளி பேசுறது வந்து நான் இந்த வீட்டுக்குள்ளதான் பாக்குறேன் அந்த அளவுக்கு என்ன சொல்றது செம காமெடியா இருக்கு ரொம்ப ரொம்ப கோமம் வருது அதே நேரத்துல காமெடியாவும் இருக்கு ஓவியா வந்து கரெக்டா கேட்டா அவங்கள அண்ணனை வந்து நீங்க வீட்டை விட்டு துரத்துனது தப்பு உடனே அவ்வளவு டார்கெட் பண்ண நீ ஆரம்பிச்சுட்ட நீ இல்ல நான் தெரியாம கேக்குறேன் நீ எதை வச்சு பரணி வந்து பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு அவர் வந்து கேரக்டர் சரியில்ல கஞ்சா கருப்பு கஞ்சா கருப்பு ஒரு புறம்போக்கு கொஞ்சம் கூட கலாச்சாரம் நாகரிகம் இது எதுவுமே தெரியாத பட்டி காட்டான் அந்த அளவுக்கு வந்து நான் அவங்க எப்படி ஓட்டு போடாம இருக்கலாம் நீ சொல்லவே கூடாது அவனுக்கு ஒரு ஓட்டு விழுந்தாலே அது அது தான் இந்த மாதிரி கேவலமான ஜென்மங்களுக்குலாம் அது வந்து இன்னொரு விஷயம் நீ எப்படி வந்து சொல்லலாம் இத வந்து இவ்வளவு கேவலமா வந்து விஷயத்துல நீ போய் பாத்தியா கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர ஆனா கண்ணுல பார்த்தா கூட அந்த அண்ணன் ஒரு கூட கழுத்து கீழே பார்த்து பேசுனது நான் பார்த்தது ஆனா அந்த சிநேகன் அவன் வந்து பொம்பளைங்களே பார்த்தா அவன் பார்க்காத மாதிரி அப்படி பாப்பான் பச்சையா பார்ப்பான் மத்தவங்களை பொம்பளைங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க எப்படி கேவலமா கிண்டல் பண்ணலாம் ஆஹ் இதெல்லாம் உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி அம்மா இவங்களெல்லாம் என்ன ட்ரெஸ் போடுறாங்க எங்க தெரியுது இது சொல்லிதான் நீங்க கிண்டல் பண்ணுவீங்களா அது வந்து கலாச்சாரமா உடைக்கும் கலாச்சாரத்துக்கும் என்ன சம்பந்தம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் உள்ளத்தை வந்து இவ்வளோ அழுக்கா வச்சுட்டு என்ன உடை போட்டாலும் உள்ளம் சு சுத்தமா இருந்தா போதும் புரிஞ்சுதா நீங்க என்ன மூடி மறைச்சு என்ன ரொம்ப டீசன்டா நடந்துட்டு உள்ளம் வந்து கேவலமா இருந்தா அது வந்து நீ வாடுறதுக்கே அர்த்தம் இல்லை அதனால பரணியான பத்தி நீ பேசுறது மிகப்பெரிய தவறு அவர் பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு அந்த ஆள் எல்லாம் கஞ்சா கருப்பெல்லாம் ஒரு ஆளுன்னு சொன்னது இல்லாம கணேஷ் நீ என்ன சொன்ன பொம்பளைங்க விஷயத்துக்கு பொம்பளைங்களோட சேஃப்டிக்கு நான் கேரண்டியா நீ எல்லாம் ஒரு ஆம்பளை முதல்ல இந்த மாதிரி உன் பொண்டாட்டி வந்து நீ எதுக்குமே எந்த ஒரு தப்பு நடக்கும் போதும் தட்டி கேட்காம நிக்கிறது பார்த்தா எனக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு புருஷன் இருந்தா இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்தா தட்டி கேட்கற அளவுக்கு கூட ஆண்மை இல்லாத ஒரு புருஷன் எல்லாம் எனக்கு இருந்தா நான் வந்து ஒரு ஒரு முழம் கயிறு வாங்கி தூக்குல தொங்கி செத்துருவேன் புரிஞ்சுதா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மங்கள் அதுல ஒரு ஆம்பளை கூட ஆம்பளையே கிடையாது பர்னியான ஒருத்தருந்தான் இருந்தாரு அவரும் போயிட்டாரு இனி வந்து தான் என்ன ஆனாலும் ஓவியாக்கு தான் ஓட்டு போடுவோம் நீங்க என்ன அவ்வளவு கார்னர் பண்ணாலும் அவ ஒ மசியவே போறது அது மாதிரி புரிஞ்சுக்கோ அப்புறம் வந்து நமிதா என் தம்பி வந்து உங்களை ஒரு வார்த்தை சொல்லுவான் என் தம்பி எப்போ அந்த வார்த்தை கேட்கும் போது தானே எனக்கு உங்க நினைப்பு தான் வரும் அந்த வார்த்தை என்னன்னா செனப்பண்ணி அப்படின்னு அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு உங்களுக்கும் காயத்ரிக்கும் காயத்ரிக்கு வந்து ஒரு வேற மாதிரி ஒரு செனப்பண்ணி இருக்கிறதுல கேவலமான செனப்பண்ணி வேணா வச்சுக்கலாம் ஆக மொத்தம் நீங்க எல்லாருமே கேவலமான ஜென்மங்கள் சரியா உங்களுக்கு வந்து புத்தி சொல்லி புத்தி சொல்லி உங்களை பத்தி இனியாவது ஒழுங்காருங்க இனியாவது ஒழுங்கன்னு சொல்லி சொல்லி எல்லாருக்கும் வாய் வலிச்சிருச்சு நீங்க நீங்களாவே இருங்க ஏன்னா என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு கேவலமான என்ன சொல்லுவ தேர்வோட சுபாவம் கொட்டுறது அந்த மாதிரி நீங்க எல்லாம் கேவலமான ஜென்மங்கள் எவ்வளவு நீங்க ட்ரை பண்ணாலும் நீங்க எல்லாம் கேவலமான கெட்டவங்க தான் அது வந்து மாத்த முடியுமா மாத்தவே முடியாது சரியா நீங்க அப்படியே இருங்க நாங்க எங்க ஓட்டு மூலமா உங்களை செருப்பால அடிச்சுட்டே இருக்கோம் நன்றி வணக்கம்